Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பூ போன்ற மென்மையான கைகளுக்கு. வீட்டு வேலைகள் உட்பட பல இதர வேலைகளை செய்கையில் பெண்களின் கைகள் சொரசொரப்பாகவும் கடினமாகவும் மாறிவிடுகின்றன. கைகள் சொரசொரப்பாக இருப்பதனால் கைகள் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை. கைகளால் முகத்தை தேய்த்து கழுவும் போது கண்களுக்கு தெரியாத மெல்லிய கோடுகள் முகத்தில் உருவாகும். இதனால் நாளடைவில் முகம் தொய்வடையக்கூடும். எனவே விரல்களின் மென்மையை காக்க வேண்டியது அவசியம். தினமும் இரவு ஒரு பாத்திரத்தில் கை பொறுக்கும் சூட்டில் தண்ணீர் எடுத்துக்கொள்ளவும். அதில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், ஒரு ஸ்பூன் கிளிசரின், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து தண்ணீர் நன்கு ஆறும் வரை கைகளை அதில் மூழ்கும்படி வைக்கவும். இதனால் கைகள் மென்மையாவதுடன் கைவலி நீங்கி ரிலாக்ஸ் ஆகும். பின்னர் கைகளை துடைத்துவிட்டு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மற்றும் அரை ஸ்பூன் தேன் எடுத்து தேய்த்து கொண்டு கைகளை சர்க்கரையில் புரட்டவும். கை முழுவதும் சர்க்கரை ஒட்டிக்கொள்ளும். இப்போது இரண்டு கைகளையும் நன்கு சூடு பறக்கும் வரை தேய்க்கவும். இதனால் சர்க்கரையும் கிளைகாலிக் ஆசிட் இருப்பதால் இது கைகளில் உள்ள இறந்த செல்களை நீக்குவதுடன் சுருக்கங்களை போக்கி மலர்ச்சியாக்கும். கைகள் சொரசொரப்பாக ஆரம்பிக்கும் காலகட்டத்திலேயே தினசரி இந்த சிகிச்சையை தொடர்ந்தால் மென்மை மீட்கப்படுவதுடன் தொடர்ந்து மிருதுவாக இருக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பூ போன்ற மென்மையான கைகளுக்கு. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.